மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக ஆண்டவர் நமக்கு அருளி செய்திருக்கிற மிக அருமையான ஒரு வேத பகுதி உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். அவனை கேட்கிற அன்பான தேவ ஜனமே, இன்றைய மன்னாவின் தலைப்பு உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். வாலாக்காமல் உன்னை தலையாக்குவார், கீழாக்காமல் உன்னை மேலாக்குவார். வாலாக்காமல் உன்னை தலையாக்குவார், கீழாக்காமல் உன்னை மேலாக்குவார். கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவு பயமில்லைங்க. கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவு பயமில்லைங்க. அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, அவர் கரம் நம்மேல் இருக்குமே ஆனால், நெகேமியாவோடு இருந்தது கரம், யோசேப்போடு இருந்த தேவ கரம், தானியேலோடு இருந்த தேவ கரம், தாவீதோடு இருந்த தேவ கரம் இன்று நம்மோடு இருக்குமேயானால் நிச்சயம் வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். தலையாகவும் மேலாகவும் உன்னை வைப்பார் என்கிறதிலே கொஞ்சம் சந்தேகமில்லை. அவர் கரம் நம்மேல் இருப்பதற்கு, நாம் அவரால் நடத்தப்படுவதற்கு, உயர்ந்த நிலையிலே வைக்கப்படுவதற்கும் நம்மிடத்திலே அவர் எதிர்பார்க்கிற காரியம் கட்டளைகளை, அவர் நமக்கு கற்பித்திருக்கிற கற்பனைகளை நாம் கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, கை கொண்டு நடக்கிறவர்களாய் இருப்போம் என்று சொன்னால் நிச்சயம் வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார்.
யாக்கோபு ஒன்றாம் அதிகாரத்திலே இருபத்தி இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, அல்லாமலும் நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதை கைக்கொண்டு நடக்கிறவர்களாகவும் இருங்கள். திருவசனத்தை கேட்டும் அதை கை கொள்ளாதிருக்கிறவர்கள் கண்ணாடியிலே தன்னுடைய சுய முகத்தை பார்க்கிறவர்களுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள். கண்ணாடியிலே தன்னுடைய முகத்தை பார்க்கும்போது மாத்திரம் தன்னுடைய உருவம் என்னதென்று நினைவு வருகிறது. உருவம் இப்படி இருக்கும் என்று சொல்லி அவர்கள் பார்க்கிறார்கள். ஆனால் கண்ணாடியை விட்டு நாம் விலகி வந்த பிற்பாடு உருவம் இன்னதென்று அவர்களுக்கே புரிவதில்லை, நினைவிலே வருவதில்லை. அதே போலத்தான் நீங்கள் காணப்படாதபடிக்கு உங்களுடைய அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்துவிட்டு உள்ளத்திலே நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமை உள்ளதுமாயும் இருக்கிற வசனத்தை சொந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே வசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, தியானிக்கிறவர்களாய் மாத்திரமல்ல, வாசிக்கிறவர்களாய் மாத்திரமல்ல, கை கொண்டு நடக்கிறவர்களாய் இருப்பீர்கள் என்று சொன்னார். நிச்சயம் வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை சொன்ன ஆண்டவர் கைவிடாமல் நம்மை நடத்துவார், நம்மை பாதுகாப்பார் என்கிறதிலே சந்தேகமில்லை. ஒரு நிமிடம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா. உம்முடைய கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அதை கை கொண்டு நடக்கிறவர்கள் வாலாக்காமல் தலையாயிருப்பார்கள், கீழாகாமல் மேலாயிருப்பார்கள் என்கிற வார்த்தையின்படியாக ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறதா நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, அவர்கள் மேலாகவும் தலையாகவும் இருக்க வேண்டும் என்று உம்மிடத்திலே ஆண்டவரை பிரார்த்தனை செய்கிறோம் ஐயா. நிச்சயம் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கிறவர்களாய் ஒவ்வொருவரும் காணப்பட வேண்டுமே கர்த்தாவே. உம்முடைய வார்த்தைகளை கைக்கொண்டு நடக்கிறவர்களாய் ஆண்டவரே சுந்தர ஒவ்வொருவரும் காணப்பட வேண்டுமே கர்த்தாவே. அதன் நிமித்தமாக ஆண்டவரே, நீர் அவர்களை விட்டு விலகாமலும் கைவிடாமலும் இருந்து ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீ பயன்படுத்த போகிறதற்காக, ஒவ்வொருவரையும் நீர் ஆண்டவரே மேலாகவும் தலையாகவும் நீர் ஆண்டவரே காத்து நடத்த போறதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம்ப்பா. தொடர்ந்து உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாங்கள் சிறுகவும் நீர் பெருக வேண்டும் ஐயா. கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம், பொறுப்படுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.